கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராக இயேசு கிறிஸ்து நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you பிரியமானவர்களே. இந்த கிரைஸ்ட் ரெவலேஷன் இந்த மெசேஜ் 280வது முறையாக யூடியூபின் வழியாய் செய்தியளிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியா இருக்கிற தேவனாகிய கர்த்தர் அவரே நான் நன்றியோடு அவரை ஸ்தோத்தரிக்கிறேன், கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த செய்தி அவர் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார் என்பதை குறித்து நம் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். கூர்ந்து கவனிங்கள், செய்திகளை முழுமையாய் பாருங்கள். சும்மா 2 நிமிஷம் பார்த்துட்டு டக்குன்னு ஒதுக்கி உலகப்பிரமான கருத்துக்களை, உலகப்பிரமான வீடியோக்களை பார்க்காதீர்கள். அது உலகப்பிரமான வீடியோக்கள் எல்லாம் நரகத்துக்கு கொண்டு போகிற வீடியோக்கள். ஆகவே ஜீவனுள்ள வார்த்தை, வெளிப்பாட்டுள்ள ஒரு வார்த்தை, மறைந்திருக்கிற மறைப்பொருளை வெளிப்படுத்தி காண்பிக்கக்கூடிய இந்த கிரைஸ்ட் ரெவலேஷன் இந்த மெசேஜை நீங்கள் கூர்ந்து பாருங்கள், அநேகருக்கு அனுப்புங்கள். கர்த்தர் உங்களையும் அடியனையும் ஆஸ்வதிப்பார். அல்லேலூயா. சரி, இந்த செய்தியை பாருங்கள். அவர் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். யாரை கர்த்தர் ராஜாக்களும் ஆசாரிகளும் ஆக்கினார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் வெளிப்படுத்துகிற புத்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நீங்கள் பாருங்கள். நான் வாசிக்கின்றேன், நீங்களும் கூர்ந்து கவனிங்கள். நீங்கள் பரிசுத்த வேதாகமம் இருந்தால் பிரித்து வாசித்து பாருங்கள். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற்ற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ள ஒரு வார்த்தை. ஆகவே தேவனாகிய கர்த்தர் பாருங்க, இந்த உலகத்திலே அன்பு கூறுகிறார் கர்த்தர். இந்த எத்தனையோ அன்பு இருக்கிறது, எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ தெய்வங்கள் சொல்லக்கூடியார்கள், தெய்வங்கள் என்று சில மனிதர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையான அன்பு, மாசற்ற அன்பு, கலப்படமில்லாத அன்பு, ஹல்லேலூயா, ஒரே ஒரு அன்பு எதுன்னு சொன்னீங்கன்னாக்கா அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தூய்மையான அன்பு. அந்த அன்பை தம்முடைய பிள்ளைகளிடத்தில் வெளிப்படுத்தி காண்பித்து அவருடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவுகிறார் என்று வேத வாக்கியம் கூறுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உண்மையை நான் உங்களிடத்தில் கூறுகிறேன். நான் அநேக முறை பேசியிருக்கிறேன் வீடியோக்களே. அதாவது ஞானஸ்தானத்தினாலே ஞானஸ்தானம் எடுத்து விட்டால் நாம் மறுரூபமாக்கப்படுவோம், நாம் அவரை நாம் சந்திப்போம். ஞானஸ்தானத்தினாலே நமக்கு நம் ஞானஸ்தானம் எடுத்தால் நாம் ராஜாக்கள் ஆக்கிடுவார் ஆண்டவரே அப்படின்னு சில பேர் நினைக்கிறார்கள். ஆனால் வேதம் வெளிப்படுத்தின புத்தகம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, நம்மேல் அன்பு வைத்து தமது இரத்தத்தினாலே, அவருடைய ரத்தம், அவருடைய ரத்தம் எங்க இருக்கிறது? அவருடைய ரத்தத்தினாலே அவருடைய ஜனங்களை, அவருடைய பிள்ளைகளை கழுவுகிறார். நான் கேட்கிறேன், அவருடைய ரத்தம் எங்க இருக்கிறது நம்மளை கழுவுகிறதற்கு? அவருடைய ரத்தம் எங்க இருக்குதுன்னு கேட்டாக்கா, தேவனுடைய வார்த்தையே அவருடைய ரத்தமா இருக்கிறது. இயேசுநாதர் சொல்லுவார் இல்லையா ஒரு வார்த்தை, நான் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பேன் என்று ஒரு வார்த்தை சொல்லுவார் இல்லையா? அப்போ ஜீவ தண்ணீர், பொதுவா தண்ணீர் என்பது தேவனுடைய வார்த்தையா இருக்கிறது. அதே போல ரத்தம் என்பது தேவனுடைய வார்த்தையா இருக்கிறது. அந்த வார்த்தையாகிய தேவனுடைய வார்த்தையாகிய அந்த ரத்தம் ஒரு மனிதனை கழுவப்பட வேண்டும். ஒரு மனிதன் தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய மனிதர்களை, தேவனுடைய தீர்க்கதரிசிகளை, தேவனுடைய ஊழியக்காரர்களை, தேவனுடைய வார்த்தை என்னும் ரத்தம் ஒரு மனிதனை கழுவுகிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய ரத்தத்தினாலே நீங்கள் கழுவப்படவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஆசாரியர்களாகவும் ராஜாக்களாகவும் இருக்க முடியாது. தேவனுடைய ரத்தம் உங்களை கழுவுகிறது என்று சொன்னால், சரி, தேவனுடைய ரத்தம் எப்படி கழுவுகிறது? தேவனுடைய ஊழியக்காரர்கள், தேவனுடைய மனிதர்களாலே, அவர்கள் பேசுகிற வார்த்தையினாலே, வெளிப்பாடினாலே, தேவனுடைய மறைப்பொருளினாலே அவர்கள் பேசுகிற வார்த்தைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, அந்த வார்த்தை உங்களுக்குள் ஜீவிக்கும் பொழுது, அந்த வார்த்தை உங்களுக்குள் தங்கும் பொழுது, அந்த வார்த்தை நீங்கள் ஆமோதிக்கும் பொழுது, அந்த வார்த்தை உங்களுடைய சரீரங்களை மாத்திரமல்ல, உங்கள் ஆத்துமாவையும் அந்த வார்த்தை கழுவுகிறது. தேவனுடைய வார்த்தை ரத்தமா இருக்கிறது பிரியமானவர்களே. ஆகவே ஒரு மனிதனை அவருடைய ரத்தமாகிய அவருடைய வார்த்தை கழுவும் பொழுது அவர் சொல்லுகிறார், உங்களை பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கியிருக்கிறார். அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. ரட்சிப்பு கர்த்தருடையது இல்லையா? வேதம் கூறுகிறது ரட்சிப்பு கர்த்தருடையது. ரட்சிப்பு கர்த்தருடையது என்று சொன்னால் கர்த்தர் மாத்திரமே ஒரு மனிதனை ரட்சிக்க முடியும். அவர் நம்மை ஒரு நோக்கத்தோடு நம்மை மீட்டு கொண்டார். ஒவ்வொரு மனிதனையும் ஒரு நோக்கத்தோடு அவர் மீட்டு கொண்டார். அவர் ஒரு நோக்கத்தோடு கிரியம் செலுத்தி, அதாவது ரத்தம் செலுத்தி, கிரயம் செலுத்தி நம்மை வாங்கினார். ஹல்லேலூயா. இப்பொழுது நம் ராஜாக்களாய் இருக்கிறோம். எத்தனை பேர் அல்லேலூயா சொல்லுவீங்க? ஹல்லேலூயா. நாம் இப்பொழுது அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறபடினாலே, நம்முடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறனாலே, ஒரு நோக்கத்தோடு கிரியம் செலுத்தி ரத்தம் செலுத்தி நம்மளை மீட்டுக் கொண்டபடினாலே, ஹல்லேலூயா, நம்மளை மீட்டுக் கொண்டபடினாலே அவர் பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களாய் ஆக்கிவிட்டார். ஹல்லேலூயா. ஆசாரியர்களாக ஆக்கிவிட்டார்.
பிரியமானவர்களே, ஆமென் சொல்லுங்க தயவு செஞ்சு. ஹல்லேலூயா. ஆனால் இன்று அவர் தம்முடைய சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கையில் நாமும் அவரோடு கூட பூமியின் ராஜாக்களாக இருப்போம். விசுவாசிக்கிறீர்களா? நிச்சயமாக நாம் அத்தனை பேருமே இந்த பூமியிலே ராஜாக்களாக இருப்போம். ஆனால் இப்பொழுது ஆவிக்குரிய ராஜாக்களாக ஆவிக்குரிய ராஜ்யத்தை அரசாட்சி செய்து கொண்டு வருகிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன்றது எனக்கு தெரியல, ஆனால் நான் விசுவாசிக்கிறேன். நன்றாக கவனியுங்கள். நம்மை தேவன் இப்பொழுது இப்பதாங்க நம்ம மரித்து ஆத்மா ராஜா அது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம். ஆனா இப்போ இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையாகிய ரத்தம் நம்மை கழுவி அவருக்கு பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசார்களும் ஆக்கிவிட்டார். ஆனால் நம்ம இப்பொழுது நன்றாக புரிஞ்சு கொள்ளுங்கள், ஆவிக்குரிய ராஜாக்களாக ஆவிக்குரிய ராஜ்யத்தை அரசாட்சி செய்து கொண்டு வருகிறோம். ஆவிக்குரிய ராஜ்யத்தை அரசாட்சி செய்து கொண்டு வருகிறோம். இப்ப ராஜாக்கள் என்று சொன்னால் இந்த ராஜாக்கள் தான் இந்த கிராமத்தையோ இல்லை இந்த நாட்டையோ நியாயம் என்ன சொல்றது விசாரிப்பார்கள், நியாயம் விசாரிப்பார்கள் இல்லையா? ஆக வேத வாக்கியம் கூறுகிறது, இப்ப ஒருவனை தேவனுடைய ரத்தத்தினாலே கழுவின பிற்பாடு அவனை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களும் ஆக்கிவிட்டார் தேவன். இப்பொழுது இப்போ அவங்க வந்து அரசாட்சி செய்து கொண்டு வருகிறார்கள், ஆவிக்குரிய அரசாட்சி செய்து கொண்டு வருகிறார்கள். ஹல்லேலூயா. அப்படியானால் அவர்கள் யார் என்று பார்க்க போனால் வேத வாக்கியம் கூறுகிறது, 1 கொரிந்தியர் 6:2 பார்க்க போனால், பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? இந்த பரிசுத்தவான்கள் தான் இந்த உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள். இந்த பரிசுத்தவான்களை தான் தேவனாகிய கர்த்தர் அவருடைய ரத்தத்தினாலே கழுவி அவர்களை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களும் ஆக்கியிருக்கிறார். நீங்கள் வேதத்தை பாருங்கள் நன்றாக. தீர்க்கதரிசிகள், தேவனுடைய ஊழியக்காரர்கள், இவர்கள் யார் என்று சொன்னால் பரிசுத்தவான்கள். இந்த பரிசுத்தவான்கள் நியாயம் விசாரிக்கிறார்கள் வேதத்திலே. ஆசாரியர்கள் நியாயம் விசாரிக்கிறார்கள், தீர்க்கதரிசிகள் நியாயம் விசாரிக்கிறார்கள். இவர்கள் யார் என்று சொன்னால் இவர்கள் பரிசுத்தவான்கள். சரி, மூணாவது தேவனுடைய வார்த்தையிலே, அதாவது மன்னிக்கணும், தேவனுடைய வெளிப்பாட்டிலே பிறக்கிறவர்கள், தேவனுடைய வார்த்தையிலே பிறக்கிறவர்கள், அவர்களையும் தேவன் ராஜாக்களாகவும் ஆசார்களாகவும் ஆக்கிவிட்டார். இப்ப இவர்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள். இவர்கள் தான் பரிசுத்தவான்கள். இப்போ இந்த பரிசுத்தவான்கள் கடைசி நாட்களே மாத்திரமல்ல பிரியமானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலும் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளை நியாயம் விசாரிக்கிற பிள்ளைகளாக அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் நினைப்பது போல இந்த உலகத்திலே எல்லா கிறிஸ்தவர்களையும் தேவன் அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்படவில்லை. அப்படி பார்க்க போனா கேத்தலிக் இருக்கிற ஜனங்க ரத்தத்தினாலே கழுவப்பட்டாங்களா? புரோட்டஸ்டாண்ட் இருக்கிற ஜனங்கள் ரத்தத்தினாலே கழுவப்பட்டார்களா? இல்லை பிரியமானவர்களே, இல்லை. அவர்கள் இன்னும் ரத்தத்தினாலே கழுவப்படவில்லை. இன்றைக்கு இருக்கிற நவீன பாஸ்டர்கள், இன்றைக்கு இருக்கிற நவீன போதகர்கள், இன்றைக்கு இருக்கிற நவீன விசுவாசிகள் ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறார்களா? இல்லை பிரியமானவர்களே. இன்றைய காலத்து நவீன விசுவாசிகளை அவர்கள் ரத்தத்தினாலே கழுவப்படவில்லை. ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை அவருடைய வார்த்தை என்னும் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு இழுத்து ஸ்தாபனத்திலிருந்து வெளியே வருகிற, ஸ்தாபன கோட்பாட்டிலிருந்து, ஸ்தாபன கொள்கையிலிருந்து, ஸ்தாபன சபையிலிருந்து வெளியே வருகிற அந்த ஜனங்கள் யார் என்று சொன்னால் அவர்கள்தான் தேவனுடைய வெளிப்பாட்டிலே பிறந்தவர்கள், தேவனுடைய வார்த்தையிலே பிறந்தவர்கள். அவர்கள்தான் தேவனுடைய ரத்தத்தினாலே கழுவி அவர்களை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் ஆக்கியிருக்கிறார். அந்த பரிசுத்தவான்கள் இந்த உலகத்தை நியாயம் விசாரிப்பார்கள். இந்த உலகத்தை இப்பொழுது நியாயம் விசாரிப்பார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், நீங்கள் வேதத்தை வாசித்து பாருங்கள் தயவு செய்து. அதாவது ரோமர் 5:17 நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த வார்த்தையிலே ஒரு வசனத்தை வாசிக்கின்றேன். இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமே. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமே. வசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனுடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட அந்த ராஜாக்களா இருக்கிற ஆசாரியர்களா இருக்கிறவர்கள் அவர்கள் ஆளுவார்கள் என்று அதிக நிச்சயம். அவர்கள் இந்த பூமியில ஆளுகை செய்வார்கள். ஆவிக்குரிய ராஜாக்களாக, ஆவிக்குரிய அரசாட்சி செய்கிற பிள்ளைகளாக அவர்கள் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய ராஜ்யம் ஒரு மனிதனுக்குள் இருக்கிறது என்று லூக்கா 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்கிறது. தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே என்றார். ஆக தேவனுடைய ராஜ்யம் எல்லா கிறிஸ்தவர்களிடத்திலும் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யம் எல்லா கிறிஸ்தவர்களிடத்திலும் தேவனுடைய ராஜ்யம் இல்லவே இல்லை. தேவனுடைய ராஜ்யம் சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு மனிதனுக்குள் இருக்கும் என்று சொன்னால், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய ராஜ்யம் ஒரு மனிதனுக்குள் இருக்கும் என்று சொன்னால் அந்த மனிதனை இன்றைக்கு இருக்கிற ராஜாக்கள், இன்றைக்கு இருக்கிற ஆசாரியர்கள், இருக்கிற ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறவர்களை, ஆவிக்குரிய மனிதர்கள், அவர்கள் இன்றைக்கு இருக்கிற அந்த ராஜ்யம் அவனுக்குள் இருக்கும் என்று சொன்னால் அவர்களை இவர்கள் அரசாட்சி செய்து கொண்டு வருகிறார்கள்.
ஹல்லேலூயா. ஒரு உதாரணமா உங்களுக்கு சொல்றேன், இன்னும் சிம்பிளா உங்களுக்கு உதாரணமா சொல்றேன். இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவன் இருக்கிறான்னு நினைச்சிங்களே, ஒரு கிறிஸ்தவனை பார்த்து நான் என்ன சொல்றேன்னு கேட்டாக்கா, டேய் நீ இப்படி செய்யாத, தப்பு பண்ற, தேவனுடைய வார்த்தைக்கு மீறி நடக்கிற, தேவனுடைய வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவனுடைய வசனத்தின் பிரகாரம் நீ செய்யணும், தேவனுடைய உபதேசம் இப்படி சொல்லுகிறது, அதன் பிரகாரம் நீ கீழ்ப்படியணும் சொல்லி அவனை ஒரு நல்வழியிலே தேவனுடைய வார்த்தையிலே அவனை வழிநடத்தி கொண்டு வருகிறேன், அவனை திருத்தி கொண்டு வருகிறேன். சில சமயங்களிலே அவனை திட்டுகிறேன். ஏன் ஏன் செய்யற, எதுக்காக நான் பண்றேன் ஏன் கேட்டாக்கா, இந்த நாட்களிலே நாம அவருடைய ராஜாக்களாகவும் ஆவிக்குரிய ராஜ்யத்தை அரசாட்சி செய்கிற பிள்ளைகளாகவும் இருக்கிறோம். என்ன உரிமை எனக்கு இருக்கிறது அவனை கண்டிஷன் பண்றதுக்கு? ஏன் கேட்டாக்கா, அந்த ஊழியக்காரன், அந்த தேவ மனுஷன் தேவனுடைய வார்த்தை எனும் ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறபடினாலே அவனுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு கிறிஸ்தவனை அரசாட்சி செய்யும்படியாக, ஒரு சபையை அரசாட்சி செய்யும்படியாக, ஒரு சபையை சீர்திருத்தம் பண்ணும்படியாக அவனுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால், அவன் ஆவிக்குரிய ராஜாவாகவும் ஆவிக்குரிய ஊழியக்காரனாகவும் இந்த உலகத்தில் இருக்கிற சபைகளை அரசாட்சி செய்து கொண்டு வருகிறான். எத்தனை பேருக்கு புரிந்தது? அல்லேலூயா சொல்லுங்க தயவு செய்து. ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமே. இந்த பூமியிலும் அரசாட்சி செய்வான், ஆவிக்குரிய அரசாட்சி. ஹல்லேலூயா. கடைசி நாட்களிலும் அவன் அரசாட்சி செய்வான். கடைசி நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய உபதேசத்தை கேட்காமல் இருக்கிறார்கள் சொன்னால், கடைசி நாட்களிலே அடியனாகிய நான் எத்தனை பேரை சந்தித்தேனோ, எத்தனை பேருக்கு உபதேசம் செய்தனோ, அத்தனை பேரையும் நியாயம் விசாரிப்பேன் கடைசி நாட்களிலே. ஹல்லேலூயா. இந்த பூமியிலும் அநேகரை நியாயம் விசாரிப்பேன். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க யாருங்க உபதேசம் பண்ண, நீங்க யாருங்க மற்றவங்களை கண்டிஷன் பண்றதுக்கு, நீங்க யாருங்க அவங்கள பத்தி குறை சொல்றதுக்குன்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. அது போல நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நீங்க யாருங்க மற்றவங்களுக்கு கண்டிஷன் பண்றதுக்கு, நீங்க யாரு என்ன கேட்பாங்க. வேத வாக்கியம் கூறுகிறது பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே தேவனுடைய ரத்தத்தினாலே கழுவின பிள்ளைகளை ஆசாரியர்களாகவும் ராஜாக்களும் நியமித்திருக்கிறார். அவர்கள் வேதம் வார்த்தையின் பிரகாரம் பார்க்க போனா அவங்க ஆவிக்குரிய ராஜாக்களாக ஆவிக்குரிய ராஜ்யத்தை அரசாட்சி செய்து கொண்டு வருகிறார்கள் இன்றைய காலத்திலே. ஹல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. 1 கொரிந்தியர் 2:13 சொல்லும், பவுல் சொல்லுவாரு, நாங்கள் மனுஷ ஞானமாய் போதிக்கிற வார்த்தைகளாலே போதிக்காமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தையாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவர்களோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் யாரு? பரிசுத்தவான் பவுல்.
ஆவிக்குரிய பிள்ளைகளோடு தேவனுடைய வசனத்தை சம்மந்தப்படுத்தி காண்பிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. இன்னைக்கு பவுல் இல்ல, இன்னைக்கு என்ன போல எத்தனையோ ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய வார்த்தையை ஆவிக்குரிய பிள்ளைகளாகிய நீங்கள் அவர்கள் நினைத்து உங்களை அரசாட்சி செய்து கொண்டு வருகிறார்கள் தேவனுடைய வார்த்தையிலே, தேவனுடைய வசனத்திலே. ஹல்லேலூயா. அவர்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் கிறிஸ்துவோடு அரசாண்டு பாவம், உலகம், மாமிசம், பிசாசு இவைகள் மேல் அதிகாரம் செலுத்துகிறோம். எத்தனை பேர் ஹல்லேலூயா சொல்லுங்க? ஹல்லேலூயா. Praise the Lord. கிறிஸ்துவோடு அரசாண்டு கிறிஸ்து நமக்குள் வாசம் செய்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார் பிரதர் உண்மையாகவே என்று சொல்லுபவர்கள் கரங்களை தூக்கி அல்லேலூயா சொல்லுங்கள். கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறார், கிறிஸ்து எனக்குள் வாசம் செய்கிறார் என்று சொல்லுகிற பிள்ளைகள் கரங்களை தூக்கி அல்லேலூயா சொல்லுங்க. அவர்கள் பாவம், உலகம், மாமிசம், பிசாசு இவைகள் மேல் அதிகாரம் செலுத்துகிறார்கள். கிறிஸ்து நமக்குள் வாசம் பண்ணி தம்முடைய சித்தத்தின்படி எல்லாவற்றையும் செய்கிறோம். ஹல்லேலூயா. நாம் அவரையே வெளிப்படுத்தி, யாரைய? இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தி. இயேசு கிறிஸ்துவை யார் வெளிப்படுத்துகிறது? கிறிஸ்து யார்கிட்ட இருக்கிறாரோ அவர்கள் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தி அவருடைய துதியையும் மகிமையும் உலகத்திற்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார்கள். ஹல்லேலூயா. பரிசுத்தமாக்கப்பட்ட உதடுகளினாலே அவர்கள் ஸ்தோத்திர பலி செலுத்தி ஏறெடுத்து நம்முடைய ஜீவியத்தை சுகந்த வாசனையாக, நம்முடைய ஜீவியத்தை சுகந்த வாசனையாக அவருக்கு ஒப்பு கொடுத்து, அவருக்கு ஒப்பு கொடுத்து ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொண்டு, ஹல்லேலூயா, மற்றவர்களின் ரட்சிப்புக்கென்று நாம் பரிந்து பேசி, அவங்க என்ன பண்றாங்க? மற்றவர்களுடைய ரட்சிப்புக்கென்று பரிந்து பேசி, அவங்க யாரு? கிறிஸ்து அவர்களுக்குள் வாசம் செய்கிறார் என்று சொன்னால் மற்றவருடைய ரட்சிப்புக்கென்று அவர்கள் பரிந்து பேசிக் கொண்டு வருகிறார்கள். அவங்க யாரு? ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினவர்கள், தேவன் ஆக்கினார் இல்லையா? அவர்கள் மற்றவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேவனோடு பரிந்து பேசிக் கொண்டு வருகிறார்கள் இன்றைய காலத்திலே. ஹல்லேலூயா. பரிந்து பேசிக்கொண்டு அவருக்கு ஆசாரியர்களாய் இருக்கிறார்கள். அதனால்தான் இவ்வுலகத்தின் போக்கிலே நாம் கவனம் செலுத்துவதில்லை. முக்கியமான பாயிண்ட் இது. இவ்வுலகத்தின் போக்கிலே கவனம் செலுத்துவதில்லை. அவர்கள் யாரு? இந்த உலகத்தின் போக்கிலே கவனம் செலுத்த மாட்டான்.
கிறிஸ்து அவனுக்குள் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் இந்த உலகத்தில் இருக்கிற கிறிஸ்துவர்களை அரசாட்சி செய்து கொண்டு வருகிறான். இந்த உலகத்தில் இருக்கிற சபையை அரசாட்சி செய்து கொண்டு வருகிறான். அவன் இந்த உலகத்தில் இருக்கிற போக்கை குறித்து அவன் கவலைப்படுவது கிடையாது. இந்த உலகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் நடக்கலாம், எத்தனையோ பிரச்சனைகள் நடக்கலாம். அந்த பிரச்சனைகளை குறித்து அவன் ஒன்றுக்கும் கவலைப்பட மாட்டான். ஹல்லேலூயா. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். கவனம் செலுத்துவதில்லை. நற்கிரிகளை செய்ய வைராக்கியமுள்ள கூட்டத்தாராய் நாம் இருக்கிறோம். நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் புதிதாக சிருஷ்டிக்கப்பட்டு நம்முடைய பிதாவாக தேவனுக்கு புத்திரராயிருக்கிறோம். எத்தனை பேர் அல்ல சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய விலையேறப்பட்ட பிள்ளைகளே, இவ்விதமாக தான் இன்றைக்கு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவனுடைய ஊழியக்காரர்களையை தேவனுடைய தீர்க்கதரிசிகள் அந்த நாட்களிலே பரிசுத்தவான்களாய் இருந்தார்கள். இன்றைய கடைசி நாட்களே அதே தேவனுடைய தீர்க்கதரிசியின் வார்த்தையின் மூலமாக இன்றைக்கு அவருடைய ஜனங்களை இரத்தத்தினாலே கழுவி, இரத்தத்தினாலே பரிசுத்தப்படுத்தி, இரத்தத்தினாலே மீட்டு கொண்டு, இரத்தத்தினால் ஒரு நோக்கத்தோடு அவர்களை கிரயம் செலுத்தி அவர்களை வாங்கி அவர்களை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் நியமித்து இன்றைய கடைசி நாட்களிலே அவர்கள் அரசாட்சி செய்து கொண்டு வருகிறார்கள். ஹல்லேலூயா. நிறைய பேர் என்ன கேட்பது உண்டு, நீங்க யாருங்க அவங்களுக்கு புத்தி சொல்றதுங்க? நீங்க எப்படிங்க சொல்லுவீங்க அவங்கள நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு? ஏங்க நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இங்கே ரிசல்ட் கொடுத்துடலாம் ஒரு மனுஷனை பார்த்தாக்கா. ஹல்லேலூயா. ஒரு உதாரணமா சொல்றேன். ஒரு போலீஸ்லயோ இல்ல மிலிட்ரிலயோ செலெக்ஷன் ஆகிறான். அவன் ஓடும் போதே அவன் சரியா ஓடலை. நம்ம கிளீனா தெரியுது, ரன்னிங் ரேஸ்ல அவன் சரியா ஓடலை. அப்போ ரன்னிங் ரேஸ்ல சரியா ஓடாம இருக்கும்போது உலகப்புறமான மனுஷன் சொல்றான், ஏய் அவன் கண்டிப்பா தோத்துருவான்டா, அவன் சான்ஸ் இல்லை, வரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு உதாரணமா சொல்றானா இல்லையா? அப்ப அவன் உதாரணமா சொல்றது அவனுக்கு கிளியரா அவன் சொன்ன மாதிரி கன்ஃபார்மா அவன் தோத்து போயிடறான். அப்போ ஒருத்தனை பார்த்து நம்ம சொல்றோம், என்ன சொல்றாங்கடா, அவன் நிச்சயமா ஜெயிக்க மாட்டான், அவன் நிச்சயமா வர மாட்டான், அவனால முடியாது. ஒரு உதாரணமா ஒரு மனிதனை தோற்றத்தை பார்க்கும்போது, செயலை பார்க்கும்போது நாம் சொல்லிவிடுகிறோம் விடையை. அதே போலதான் ஆவிக்குரிய ஜீவியத்திலும் ஒரு மனிதனை பார்க்கும்பொழுது, ஒரு ஊழியக்காரரை பார்க்கும்பொழுது, ஒரு சகோதரியோ சகோதரனை பார்க்கும்பொழுது ராஜாக்களாகவும் ஆசாரியர்களும் ஏற்படுத்தின அவர்களுக்கு அவர்களை குறித்து நன்றாக தெரியும், இவன் பரலோகம் போவானா போக மாட்டானா. சில பேர் சொல்லுவாங்க, கடைசியிலே கூட மனம் திரும்பலாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூஞ்ச பார்க்கும் போதே தெரியும் அவன் கடைசியில மனம் திரும்பானா மனம் திரும்ப மாட்டான்னு நமக்கு தெரிஞ்சிடும். முகத்தை பார்க்கும் போதே சொல்லிவிடலாம், அவனுடைய செயலிலே சொல்லிவிடலாம். ஆகவே இன்றைக்கு இருக்கிற மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தி சுகந்த வாசனையாக அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும்.
இன்றைக்கு ஒவ்வொரு தேவனுடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தினாலே கழுவப்பட்ட, இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட, வெளிப்பாட்டிலே பிறக்கிற, வெளிப்பாட்டிலே வளருகிற, வெளிப்பாட்டிலே ஜீவிக்கிற, தேவனுடைய வசனத்திலே இருக்கிற அந்த பிள்ளைகளை தான் தேவன் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் நியமித்து இந்த உலகத்திலே அவர்கள் அரசாட்சி செய்து கொண்டு வருகிறார்கள். ஹalleluya. God bless you பிரியமானவர்களே. அடுத்த புதிய செய்தியோடு பரிசுத்தாவி துணையோடு உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் யாவரும் தேவனுடைய வார்த்தையிலே பிறந்து, தேவனுடைய சத்தியத்திலே வளர்ந்து, இரத்தத்தினாலே கழுவப்பட்டு, உங்களை தேவன் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களும் நியமிக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசையா இருக்கிறது. God bless you. புதிய செய்தியோடு சந்திக்கிறேன். God bless you.